டேய் மச்சான் மன்னாரு, என்ன சுருங்கி போன சொரக்கா மாதிரி மூஞ்சி வச்சிருக்க? அது ஒண்ணும் இல்ல மச்சான், மாசம் சம்பளம் வாங்குற மாதிரி தான் தெரியுது, காத்தா கரைஞ்சி போயிடுது. சம்பளம் வாங்கினமா இல்லையான்னு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. மச்சான், ஓட்ட வடைக்குள்ளோடி உலகத்தை பார்த்தோம்னா வடை பெருசா தான் இருக்கும். அதே வடையை கையில வச்சு பார்த்தோம்னா உள்ளங்கையோட சின்னதா தான் இருக்கும். அதே மாதிரி தான் மச்சான் மாச சம்பளமும் வாங்கும்போது பெருசா தான் இருக்கும், அதுக்கப்புறம் பஞ்சா பறந்து போயிடும். சரக்கு அடிக்கலைன்னா கைகள்லாம் நடுங்குது. நாம சரக்கு அடிக்கலைன்னா கவர்மெண்ட்டுக்கு ஹெவி லாஸ் ஆயிருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் கண்டினியூவா சரக்கு அடிக்க வேண்டியதா இருக்கு. நம்ம அந்த நாட்டின் குடிமகனா இருந்துட்டு இந்த கவர்மெண்ட்டுக்கு உதவி பண்ணலாம் எப்படி? நம்மளை போய் குடிகார பையங்கானுங்க. மதப்பிரியன்னு கூப்பிட வேண்டியதானே? என் பொண்டாட்டி காலையில ஷாப்பிங் போனவா மதியமாவது இன்னும் வர காணோம். வீட்டுல ஒருத்தன் இருக்கானே, சோறு பொங்கி வச்சுட்டு போக வேண்டியதானேன்னு கேட்டோம்னா, நீ பொங்கி சாப்பிட வேண்டியதானே, உனக்கு பொறுப்பு இல்லையான்னு என்னைய பிடிச்சி பேசுவா. அவளை எனக்கு கட்டி கொடுக்கல, என்னைய தான் அவளுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்தா வந்துட்டால, எங்கம்மா போயிட்டு வர? எங்க போயிட்டு வந்தா உனக்கு என்ன? ரொம்ப மரியாதையா தான் பதில் சொல்லுதா. இதுக்கு மேல ஏதாவது பேசணும்னா கையில கிடைக்காது கடிச்சு விடுவா. தனியா இருக்கும்போது வர தைரியம் அவ எதிராளி வந்து நின்னா வர மாட்டேக்க. என் வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. அப்பெல்லாம் என் பொண்டாட்டி என் கூட தான் இருந்திருக்கிறா. அதனால எனக்கு எந்த பிரச்சனைகளும் பெருசா தெரிஞ்சது கிடையாது. ஏன்னா பொண்டாட்டிங்கிற பெரிய பிரச்சனையவே சமாளிச்சுக்கிட்டு இருக்கும்போது மற்ற பிரச்சனைகளெல்லாம் சமாளிக்கிறது சாதாரணமான விஷயம். அவ படுத்துற பாடு தாங்க முடியலையா. என்ன மச்சான், என்ன ஒரே சோகமா இருக்க? ஒண்ணும் இல்லை மச்சான், அந்த வாழ்க்கையை நினைச்சா தான் சோகமா இருக்கு. எப்படிதான் முன்னேற போறேன்னு தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். சரி வா, அப்படி யோசிச்சுட்டே போய் ஒரு டீ அடிச்சுட்டு வருவோம். அது மட்டும் இல்ல மச்சான், எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டி வீட்டுல ஏதாவது சொல்லி திட்டிகிட்டே இருக்கா. என்ன பண்ணனே தெரியல. என்ன செய்யற மச்சான், வாழ்க்கைன்னா பிரச்சனை வரதான் செய்யும், சமாளிச்சு தான் போக வேண்டியதா இருக்கு. சரி வா, என் டீ கடையில போய் டீ குடிச்சிட்டு வருவோம். டேய், உன் பிரச்சனை தான் என்ன? உனக்கு இப்போ டீ தான் முக்கியமா? நான் அப்படியே வச்சு எவ்வளவு ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ டீ குடிக்கிறதுலே குறியா இருக்க. உனக்கு இப்போ நாக்கு நம நமன்னு அரிக்குது, எப்படியாவது போய் ஒரு டீ குடிக்கணும். உன் கையில 10 பைசா கிடையாது, அதுதானே? அது எப்படி மச்சான் கரெக்டா கண்டுபிடிச்ச? அது அவன் முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுது. அது சரி, வாழ்க்கையை பத்தி யோசிச்சு நானும் ரொம்ப டயர்டாகி தான் இருக்கேன். வா, டீ குடிச்சிட்டே போய் யோசிப்போம். டீ கடையில போய் டீ குடிச்சிட்டு வடை சாப்பிடலான்னு உளுந்த வடை எடுத்தோம்னா உளுந்த வடையில ஓட்டையை காணும். ஆனா பருப்பு வடையில ஓட்டை போட்டு வச்சிருக்கானுங்க. பெரிய வில்லேஜ் விஞ்ஞானியா இருப்பானோ போல. என்னடா இது கூத்து பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்டோம்னா அதுக்கு அந்த கடைக்கார பே உள்ள சொல்லுதான், மாஸ்டர் உளுந்த வடையில ஓட்டை போட மறந்துட்டாரு, அதுக்கு பதிலாக தான் பருப்பு வடையில ஓட்டை போட்டு வச்சிருக்காரு அப்படிங்க. அது சரி, நம்ம வாழ்க்கையில 1000 ஓட்டை இருக்கு. உளுந்த வடையில ஓட்டை இருந்தா என்ன இல்லட்டா என்ன, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட வேண்டியதானே.
பெரிய தேசிங் ராஜா நடந்து வராரு நெஞ்ச நிமித்திட்டு. உன்னைய ஓரமா போட ஒழுக்கு. இந்த ஜாக்பாட் ஜாம்போ வரான், வணக்கம் வைக்கணும்னு தோணால வந்துட்டான் பெரிய எவனாட்டம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க.